டாய்லெட்ல வெறும் உப்பை போட்டா காலையில நீங்களே ஆச்சரியப்படுவீங்கன்னு சொன்னா நம்புவீங்களா? நம்ம வீட்டை சுத்தமா வச்சிருக்க விலை உயர்ந்த கெமிக்கல் கிளீனர்களை வாங்கி ஊத்திக்கிட்டே இருக்கோம். ஆனா அந்த மஞ்சள் கரையும் துர்நாற்றமும் மட்டும் போறதே இல்ல. இனிமே அந்த கவலை வேண்டாம். நம்ம சமையலறையில் இருக்கிற சாதாரண கல் உப்பு போதும். கல் உப்பு ஒரு இயற்கை கிருமிநாசினி. அதன் கரடுமுரடான தன்மை கறைகளை சுரண்டி எடுக்கும் ஒரு ஸ்க்ரப்பர் மாதிரி வேலை செஞ்சு கிருமிகளின் தண்ணீரை குடிச்சு அதை அழிச்சிடுது. இதை எப்படி பயன்படுத்துறதுன்னு பார்ப்போம். ராத்திரி தூங்க போறதுக்கு முன்னாடி டாய்லெட்டை ஒரு தடவை ஃப்ளஷ் பண்ணிட்டு அரை கப் கல் உப்பை எடுத்து கரை இருக்கிற எல்லா இடத்துலயும் நல்லா தூவுங்க. இன்னும் பவர்ஃபுல்லா இருக்க கொஞ்சமா பேக்கிங் சோடா சேருங்க. அப்படியே அதை இரவு முழுக்க விட்டுடுங்க. குறைந்தபட்சம் 8 மணி நேரம் வேலை செய்யட்டும். காலையில எழுந்து ஒரு பிரஷால லைட்டா தேய்ச்சி ஃப்ளஷ் பண்ணா போதும். உங்க டாய்லெட் கரை துர்நாற்றம் இல்லாம பளிங்கு மாதிரி பிரகாசிக்கும். பணமும் மிச்சம், சுற்றுச்சூழலும் பாதுகாப்பு. கெமிக்கலை தூக்கி போட்டுட்டு இந்த சிம்பிள் டிப்ஸை ஃபாலோ பண்ணலாமா?